எங்க Rangoli வந்துட்டு வாங்க. காத்தான்குடி Hoorlin Boutique Rangoli வந்துட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hoorlin Boutique. Last time நிறைய பேர் கேட்டிருந்தேன், மிஸ் பண்ணிட்டோம். நானா எங்களுக்கு இல்லையா, எங்களுக்கு இல்லையான்னு கேட்டேன். அதுக்காண்டி உடனடியா ரீஸ்டாக் உடனடியா உங்களுக்காக இறக்கிருக்கோம். வழமையா உள்ள ரீஸ்டாக்கா medium, large, XL, double XL, triple XL, 4XL, 5XL மட்டும் Rangoli இருக்கு. வெறும் அதே விலை தான். லாஸ்ட் டைம் கொடுத்த அதே விலை 4800. அதே மாதிரி ஸ்பெஷலா ஒரு இந்த ஐட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஃபென்சி கவுன் ரங்கோலிலாம், Rangoli ஃபென்சி கவுன் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இது அதே விலைக்கு தர மாட்டோம் மக்கள், நல்லா பார்த்துக்கோங்க. ஐட்டம் வேற, with can can, fancy gown with can கேனோட லைனிங்கோட. இது சீக்வன்ஸ் ஒர்க் ஃபுல்லா ஃபுல்லா வாட்டர் சீக்வன்ஸ் ஒர்க்கோட சட்டப்படி இருக்கும். இதுலயும் medium, large, XL, double XL இருக்கு. வடிவான ஒரு பெல்ட் இருக்கு. சும்மா சட்டப்படி இருக்கும். Medium, large, XL, double XL இருக்கு. இதுல இன்னொரு கலரும் இருக்கு, டிஃபரெண்டா இருக்கு. இதுல 3XL, 4XL, 5XL மட்டும் இருக்கு. சேம் ஐட்டமா, சேம் ஐட்டம். உள்ளுக்கு can can, lining, water sequins, அதோட சேர்த்து ஒரு வடிவான ஒரு பெல்ட்டோடு இருக்கும். ஃபென்சி கவுன் டைப்ல Rangoli டிசைன். இது அடிக்கடி டிஃப்ரெண்டா, குவாலிட்டியா, யூனிக்கா கொண்டாரேண்டா ஹூர்லி உங்களுக்கு தெரியும் தானே. அடுத்த டிசைன் இறக்கிருக்கோம் பாருங்க. வித்தியாசமான ஒரு டிஜிட்டல் பிரிண்டோட ஃபென்சி கவுன் தானா? Fancy gown with can can with நெட்டோட இருக்குமா? இதுக்கும் பெல்ட் இருக்கு. அடுத்த பிளாக் எடிஷன் உண்டு, டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. மாஷா அல்லாண்டு நல்ல குவாலிட்டி பா வந்துருக்கு. உடனடியாக இறக்கிருக்க மக்கள். Can can இருக்கு, சட்டப்படி ஒரு பெல்ட் வரும் இதுக்கு, அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு டிஜிட்டல் பிரிண்ட்ல வித்தியாசமான ஒரு டிசைன் பாருங்க. மாஷா அல்லாண்டு பிளாக் எடிஷன்ல இதுக்கும் டிஃப்ரெண்டா ஒரு பெல்ட் இருக்கும், can can இருக்கும். ஆசைப்பட்டா காசை பார்க்காம உடனே நானாட்ட இருக்குமென்னு யோசிக்கப்படா, முடிஞ்சதுக்கு பிறகு கேட்கப்படா. உடனடியா இப்பவே வாங்க. ஸ்கிரீன்ல சில நம்பருக்கு வாட்ஸ்அப் லிங்க் வரும். உடனடியா எங்க லிங்கை கண்டக்ட் பண்ணுங்க. Always welcome to Hoorlin Boutique.